ரஜினிகாந்த் தற்போது கூலி திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகின்றார். ரஜினியுடன் இணைந்து இப்படத்தில் சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா என பலர் நடித்து வருகின்றனர். மேலும் பாலிவுட் புகழ் அமீர் கானும் இப்படத்தில் ஒரு கேமியோ ரோலில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. முன்பெல்லாம் ரஜினி மல்டி ஸ்டார் படங்களில் நடிப்பதை தவிர்த்தே வந்தார். மல்டி ஸ்டார் படங்களில் சூப்பர் ஸ்டாருக்கு அந்த அளவிற்கு உடன்பாடு இருந்ததாக தெரியவில்லை. ஆனால் தற்போது தொடர்ந்து மல்டி ஸ்டார் படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டி வருகிறார் ரஜினி. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஜெயிலர் படத்தை கூறலாம். ஜெயிலர் திரைப்படத்தில் மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷாருக், விநாயகன் என பல மொழி நடிகர்கள் நடித்திருந்தனர். எனவே தமிழ்நாடு மட்டுமில்லாமல் ஜெயிலர் திரைப்படம் பல மாநிலங்களில் சிறப்பான வசூலை பெற்றது. அதைத் தொடர்ந்து வேட்டையன் படத்திலும் பல நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். அதே போல கூலி திரைப்படத்திலும் தற்போது மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வருகின்றனர். இந்நிலையில் ஜெயிலர் படம் கொடுத்த நம்பிக்கையால் தான் ரஜினி மல்டி ஸ்டார் படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டி வருவதாக தெரிகின்றது. அப்படிப்பட்ட ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் விரைவில் உருவாக உள்ளது. இதற்கான ப்ரோமோ ஷூட் சமீபத்தில் நடைபெற்றதாகும். விரைவில் ஜெயிலர் டூ படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒரு ப்ரோமோ வீடியோவின் மூலம் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. மேலும் மார்ச் மாதம் இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என்றும் தெரிகின்றது. இந்நிலையில் இப்படத்தில் நாயகியாக ஸ்ரீநிதி நடிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. யாஷ் நடிப்பில் வெளியான கேஜிஎஃப் படத்தின் மூலம் புகழ்பெற்றார் ஸ்ரீநிதி. அதன் பிறகு தமிழில் விக்ரமின் கோப்ரா படத்தில் நடித்தார். தற்போது ரஜினியுடன் ஜெயிலர் டூ படத்திலும் நடிக்க உள்ளார் என தகவல் வந்துள்ளது. மேலும் தமன்னாவும் ஜெயிலர் டூ படத்தில் நடிப்பார் என தெரிகின்றது. தற்போது நெல்சன் தமன்னாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே ஜெயிலர் முதல் பாகத்தில் காவாலா என்ற பாடலுக்கு நடனமாடி இருந்தார் தமன்னா. அப்பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. அதைத் தொடர்ந்து ஜெயிலர் டூ திரைப்படத்திலும் தமன்னா நடிக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகின்றது. ஜெயிலர் டூ படத்திற்கு பிறகு ரஜினியை இயக்கப் போகும் இயக்குனர் யார் என்பதுதான் பலரது கேள்வியாக உள்ளது. மணிரத்னம் முதல் மாரி செல்வராஜ் வரை பலரது பெயர்கள் அடிபட்டு வருகின்றன. ஆனால் இன்றளவும் உறுதியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஜெயிலர் டூ படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிவராத நிலையில் அதன் பிறகேதான் ரஜினியின் அடுத்தடுத்த படங்களை பற்றிய தகவல்கள் வரும் என்று தெரிகின்றது. ஆனாலும் ரஜினி தொடர்ந்து பல இயக்குநர்களிடம் கதை கேட்டு வருகின்றார். ரஜினி வைத்து பிளாக் பஸ்டர் வெற்றிகளை கொடுத்த இயக்குநர்களில் ஒருவர்தான் சுரேஷ் கிருஷ்ணா. அண்ணாமலை, பாட்ஷா, வீரா, பாபா என ரஜினியை வைத்து பல படங்களை இயக்கியிருக்கிறார் சுரேஷ் கிருஷ்ணா. அவர் இயக்கத்தில் ரஜினி நடித்த அண்ணாமலை மற்றும் பாட்ஷா திரைப்படங்கள் காலம் கடந்தும் கொண்டாடப்படும் படங்களாக இருக்கின்றன. இந்நிலையில் சமீபத்தில் ரஜினி சுரேஷ் கிருஷ்ணாவை அழைத்து கதை கேட்டதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. சமீபத்தில் ஒரு பேட்டியில் சுரேஷ் கிருஷ்ணா இந்த தகவலை பகிர்ந்துள்ளார். ரஜினி சார் என்னை அழைத்து கதை கேட்டார். நானும் ஒரு சில கதைகளை சொன்னேன். நான் மட்டுமல்லாமல் கார்த்திக் சுப்புராஜும் ரஜினிக்கு கதை சொன்னார் என்றார் சுரேஷ் கிருஷ்ணா. சுரேஷ் கிருஷ்ணா மற்றும் கார்த்திக் சுப்புராஜ் சொன்ன கதை ரஜினிக்கு பிடித்திருந்தது.
ஆனால் ரஜினி தற்போது கைவசம் பல படங்களை வைத்துள்ளார். இருப்பினும் எதிர்காலத்தில் நல்ல விஷயம் நடக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக சுரேஷ் கிருஷ்ணா தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் ரஜினி கூலி படத்தில் நடித்து முடித்துவிட்டு அடுத்ததாக ஜெயிலர் டூ திரைப்படத்தில் நடிக்க உள்ளார். அதன் பிறகும் ரஜினி தொடர்ந்து படங்களில் நடிப்பதாகவே முடிவெடுத்திருக்கின்றார். ஆனால் ஜெயிலர் டூ படத்திற்கு பிறகு ரஜினி இயக்கப் போகும் இயக்குனர் யார் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பல இயக்குநர்களின் பெயர்கள் அடிபட்டு வருகின்றன. ஆனால் இன்னும் உறுதியான தகவல் கிடைக்கவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.